அப்புறம் எட்டாம் தேதியிலிருந்து நான் சுற்றுப்பயணம் போறேன். எதுக்கு? முப்பத்தி ஓராம் தேதி தமிழ்நாட்டை அல்ல ஒட்டுமொத்த இந்தியாவின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் மாபெரும் பேரணியை, மக்கள் எழுச்சி பேரணியை நாம் நடத்த இருக்கிறோம். எப்படி சிஏஏ சட்டம் வந்தபோது தேசம் காப்போம் பேரணியை நடத்தினோமோ அதை போல மத சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி எப்போ? மே முப்பத்தி ஒன்று திருச்சிராப்பள்ளியில. அதுக்கான ஏற்பாடுகள் இப்பயே செய்யணும். எல்லோரும் நீலச்சட்டை அணிந்து வர வேண்டும். இப்போ போய் டைலரை பார்த்து அளவு கொடுத்துருங்க. நல்லா ஃபுல் ஹேண்ட், யாரும் ஆஃப் ஹேண்ட் போட்டு வரக்கூடாது, ஃபுல் ஹேண்ட் போட்டு வரணும். முடிஞ்சா சிவப்பு டை கட்டிட்டு வந்துருங்க. டை கட்டுறவங்க டை கட்டுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க அம்பேத்கர் மாதிரி கோட் ஷூட் போட வாங்க. வாய்ப்பு உள்ளவங்க அம்பேத்கர் மாதிரி கோட் சூட் போட்டு வாங்க. ஒரு பத்தாயிரம் பேர் கோட் சூட்டோட நடக்கட்டும் பேரணியில. ப்ளூ பேண்ட், ப்ளூ கோட்டு, உள்ள வெள்ளை சட்டை, சிவப்பு டை, பார்த்தா அம்பேத்கர் மாதிரி இருக்கணும். அதுக்காக எல்லாம் மீசி எடுத்துட்டு வந்துடாதீங்க. அண்ணா அம்பேத்கர் மாதிரி இருக்கணும்னு சொன்னாருன்ட்டு. அது அம்பேத்கர் ஸ்டைல். நம்ம ஸ்டைல் இப்படிதான். நம்ம ஸ்டைல் இப்படிதான். நம்ம அம்பேத்கருடைய மாணவர்கள் தான், ஆனால் நம்முடைய ஸ்டைல் வேற. எனவே முப்பத்தோராம் தேதிக்கு தயாராக வேண்டும். எட்டாம்